لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளிலே மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறைகளில் மிகவும் சிறந்தது எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் மிகவும் கொடியது மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கப்பட்டவையாகும். புதிதாக உண்டாக்கப்பட்டவை அனைத்தும் பித்அத் ஆகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நாளை நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வல்ல ரஹ்மானின் வற்றா பெருங்கருணையும் அமைதியும் நம் உயிருக்கும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபியர்கள் மீதும், குறிப்பாக இறைவனின் பேரருளுக்காக இங்கு குழுமியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடி நிலவட்டுமாக என்று கூறியவளாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனை பொறுத்தவரை தான் பயன்படுத்தக்கூடிய பொருள் ஒவ்வொன்றையுமே தானே தேர்வு செய்வதில் அலாதி பிரியமுள்ளவன். தான் உடுத்துகின்ற ஆடை, தனக்கு வரப்போகின்ற துணை, தான் வசிக்கக்கூடிய வீடு, இருப்பிடம் என தன் சம்பந்தப்பட்ட பொருள் ஒவ்வொன்றையுமே தேர்வு செய்வதில் மிகுந்த விருப்பமுள்ளவன். அதனை தேர்வு செய்வதற்கும் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்வான். ஒரு ஆடையை தேர்வு செய்தால் கூட அதை பார்த்த உடனே யாரும் எடுப்பதில்லை. அதை தொட்டு பார்ப்பார்கள். அதன் தரம், நிறம் என அனைத்தையும் பார்த்து தனக்கு மிகுந்த விருப்பத்திற்குரியது என்பதை சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு உறுதி செய்ததற்கு பின்னரே அதனை தனக்குரியதாக உரிமையாக்கிக் கொள்கிறான். இப்படி எல்லாவற்றையும் தேர்வு செய்து உரிமையாக்கிக் கொள்ளக்கூடிய மனிதனிடம் இறைவன் வைத்திருக்கக்கூடிய பலவீனம் என்னன்னு தெரியுமா?
அவனுடைய தேர்வுக்கு அப்பாற்பட்டு அவனால் தேர்வு செய்ய முடியாத விஷயங்கள் இந்த உலகத்துல நிறைய இருக்கு. அவற்றையெல்லாம் அவனால் தேர்வு செய்யவே இயலாது. அவனுடைய தேர்வுக்கு அப்பாற்பட்டு இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்க அவனுடைய பிறப்பும் அவனுடைய தேர்வுக்கு அப்பாற்பட்டதுதான். தாம் எங்கே பிறக்க வேண்டும், எந்த பெற்றோருக்கு பிறக்க வேண்டும், எந்த பெற்றோருக்கு பிள்ளைகளாக பிறக்க வேண்டும், எந்த நிலையில் பிறக்க வேண்டும் என எதையுமே நம்மால் தீர்மானம் செய்ய இயலாது. நம்முடைய பெற்றோரை தீர்மானிப்பதோ நம்முடைய பிள்ளைகளை தீர்மானிப்பதோ நம்மால் ஒரு பொழுதும் தீர்மானிக்க முடியாது. பிறப்பை எப்படி நம்மால் தீர்மானம் செய்ய இயலாதோ அதுபோல மரணத்தையும் எங்கே மரணிக்க வேண்டும், எப்போது மரணிக்க வேண்டும், எந்த காலகட்டத்தில் மரணிக்க வேண்டும், எந்த நிலையில் மரணிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு மனிதன் விரும்பலாமே தவிர அதனை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் மனிதனுக்கு வழங்கப்படவில்லை. இதைதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில் குறிப்பிடுகிறான். உமா தத்தை நஃப்சும் பிஐ அர்லின் தமுத். எந்த ஒரு மனிதரும் எந்த ஒரு ஆன்மாவும் தாம் எங்கே மரணிப்போம் என்பதை அறிய மாட்டார்கள். இறைவன் மரணத்திற்கு ஏதேனும் ஒரு காரணத்தை வச்சிருப்பான். சில பேருக்கு என்ன வச்சிருப்பான்? விபத்தை காரணமாக வைத்திருப்பான். இன்னும் சிலருக்கு முதுமையை காரணமாக வைத்திருப்பான். சிலருக்கு நோயை காரணமாக வைத்திருப்பான். இப்படி ஏதேனும் ஒரு காரணத்தை நாம் அற்பம் என்று நினைக்கும் அல்லது மிக பிரம்மாண்டமான காரணத்தை ஒவ்வொரு மனிதருக்கும் வைத்திருப்பான். இப்படியான மரண செய்திகள் நம்முடைய செவியை வந்தடையும் போது நாம் என்ன படிப்பினை பெறுகின்றோம்? நாம் என்ன பாடத்தை பெற்றிருக்கின்றோம்? எப்படிப்பட்ட படிப்பினையை நம் உள்ளத்தில் ஆழ பதிய வைத்துள்ளோம்? இவ்வாறான மரண செய்திகளை கேட்கும் போது எல்லாரும் இந்த உலகத்தை விட்டு போய்தான் ஆகணும் என ஒரு வரியில சொல்லி முடித்து விடுகிறோம். இந்த மரணத்தின் மூலம் பெற வேண்டிய படிப்பினையை பெற்றோமா? பெரும்பாலும் மனிதர்களின் கண்ணோட்டம் என்னவாக இருக்கிறது? திடீர் திடீர்னு மரண செய்திகளை கேட்கிறோம். அந்த மரணம் எந்த விதத்துல ஏற்பட்டது என்பதை பார்க்கிறோம். இவ்வாறான மரணத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்பது மட்டுமே நம்முடைய சிந்தனையாக இருக்கிறது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வஜாஅத் சக்ரத்துல் மௌதி பில் ஹக்கி ஸாலிக மா குன்து மின்ஹு தஹீர். மரண அவஸ்தை உண்மையாகவே வந்துவிட்டது. எதை விட்டும் ஓடிக்கொண்டிருந்தாயோ அது இதுவே என அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கின்றான். அதே போல ஒருவனது மன்னரை வாழ்வை தீர்மானிப்பதில் அவனது இறுதி செயல்களுக்கு அதிக பங்கு உள்ளது. உதாரணத்திற்கு ஒரு மனிதர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவாரு? சொர்க்கவாசிகளின் செயல்களையே செய்து வருவார். ஆனால் இறுதியில் நரகவாசிகளில் ஒருவராகி விடுவார். இன்னும் ஒரு மனிதர் நரகவாசிகளின் செயல்களையே செய்து வருவார். இறுதியில் அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராகி விடுவார். இறுதி முடிவுகளை பொறுத்தே முடிவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. நாம் மரணத்திற்கு முன் நாம் செயல்களோடு சேர்த்து எண்ணங்களையும் சீர் செய்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனா நம்ம என்ன நினைப்போம்? இப்ப நல்லா நம்ம வசதிக்கு மனோ இச்சைகளின்படி அல்லாஹ் தஆலா ஹராமாக்கிய அனைத்து செயல்களையும் செய்வோம். தொழுகையை முறையா நிறைவேற்ற மாட்டோம், ஜகாத் கொடுக்க மாட்டோம், தர்மம் செய்ய மாட்டோம். இப்படி எல்லா வகையான பாவங்களிலும் ஈடுபட்டு விட்டு இறுதியாக மரணம் தொண்டை குழையை அடையும் போது இப்போது நான் மன்னிப்பு கேட்கிறேன். எப்படி இவ்வளவு நாள் பாவத்துல பிணைக்கப்பட்டு இருந்தவங்க, அல்லாஹ் சொன்ன வழி நடக்க தவறியவர்கள் இறுதியில் மன்னிப்பு கோரினால், இறைவனிடத்தில் பணிந்தால் இறைவன் ஏற்றுக்கொள்வானா? அல்லாஹ் சொல்றான், கல்லா இதா பலகத்தி தராக் வகீல மன்ராக் வலன்ன அன்னஹுல் ஃபிராக் வல்தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக் இலா ரப்பிக யௌமஇதினில் மசாக். அவ்வாறில்லை, உயிர் தொண்டை குழையை அடையும் போது மந்திரிப்பவன் யார் என கூறப்படும். அதுவே பிரிவு என்று அவன் விளங்கிக் கொள்வான். காலோடு கால் பின்னிக் கொள்ளும். அந்நாளில் இழுத்துச் செல்லப்படுவது உமது இறைவனிடமே என அல்லாஹ் கடுமையா சாடுறான். இவ்வாறான வேளையில் இறைவனை வணங்க மறுத்து இறை மறுப்பில் மூழ்கி கிடந்த, இந்த உலக மோகத்தில் மூழ்கி கிடந்த நயவஞ்சகர்களின் நிலை என்னவாக இருக்கும்? இறை மறுப்பாளனின் முகத்திலும்.